SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். யேர்மன் இலக்கணம் என்ற தொடரில் denn, da, weil, Bindewörter பற்றி அறிந்து கொள்வோம். இரு வாக்கியங்களை அல்லது இரு சொற்களை இணைப்பதற்கு பயன்படுத்தப்படும் சொல்லை அல்லது சொற்களை
Bindewörter, Konjunktionen, zwei Sätze
என அழைப்பர். இரண்டு முதன்மை வாக்கியம்
oder zwei Satzteile,
அல்லது இரு வாக்கிய பாகங்களை இணைப்பதை விளக்கும் காணொளிதான் இது.
zwei Hauptsätze, Nullposition.
இரண்டு முதன்மை வாக்கியம். அது என்ன? நுல் பொசிஷன் denn என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி வாக்கியங்களை இணைப்போம்.
Ich gehe nicht zur Schule.
நான் பாடசாலைக்கு செல்லவில்லை. ஏன்?
Warum gehe ich nicht zur Schule?
ஏன் நான் பாடசாலைக்கு செல்லவில்லை? ஏனென்றால்
Ich habe Fieber.
எனக்கு காய்ச்சலாக இருக்கிறது. இரண்டு ஹப்செட்ஸ், இரண்டு முதன்மை வாக்கியம். இவ்வாறு ஒரு வாக்கிய கட்டமைப்பின்படி இரண்டாவது இடத்தில் வேர் இருப்பதனையே ஹப்செட்ஸ் என அழைப்பர். அதாவது தனி வாக்கியம், தமிழில் உள்ள தனி வாக்கியம், அதனைத்தான் இப்பொழுது முதன்மை வாக்கியம் என்று அழைக்கிறார்கள். denn என்ற பிண்டவேர்ட்டை பயன்படுத்தி எவ்வாறு இணைப்பது? முதலாவது முதன்மை வாக்கியம் அப்படியே வரும். பாருங்கள்,
Ich gehe nicht zur Schule, Komma.
Comma கட்டாயம் வாக்கிய இணைப்பின் பொழுது வர வேண்டும், அதனை மறந்து விடாதீர்கள். முதலாவது ஹப்செட்ஸ் தனி வாக்கியம் எழுதிவிட்டோம், அதனைத் தொடர்ந்து கொமா.
Warum gehe ich nicht zur Schule?
ஏன் நான் பாடசாலைக்கு செல்லவில்லை? ஏனென்றால். ஏனென்றால் என்பதுதான் denn பிண்ட வேர்ட். அதற்கு பிறகு இரண்டாவது தனி வாக்கியம் வரப்போகிறது. அது எவ்வாறு வரும்? அதே வாக்கியம் அப்படியே கீழே இறங்கும். பாருங்கள், எந்த மாற்றமும் இருக்காது, அப்படியே வரும் கீழே.
Denn ich habe Fieber.
இதுதான் ஹப்செட்ஸ். இரண்டு முதன்மை வாக்கியங்களை denn இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இணைக்கப்படும் பொழுது வாக்கிய கட்டமைப்பு இந்த ஒழுங்கிலேயே இருக்கும். இரண்டாவது முதன்மை வாக்கியமும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அவ்வாறே வரும். அதனால் இதனை
Nebenordnende Konjunktionen.
என அழைப்பர். பிண்டவேர்ட்டர் என்றால் என்ன? கொன்ஜுங்சியோனன் என்றால் என்ன? இரண்டும் ஒரே பொருள்தான். வரும் என்றால் ஏன்.
Warum gehe ich nicht zur Schule?
முதல் பார்த்தோம், ஏன் நான் பாடசாலைக்கு செல்லவில்லை. ஏன் என்ற பொருளை தரும் மற்றும் பல வினாச்சொற்கள் டொச்சில் இருக்கின்றன. அவை
Warum gehe ich nicht zur Schule? Wieso gehe ich nicht zur Schule? Weshalb gehe ich nicht zur Schule? Weswegen gehe ich nicht zur Schule? Aus welchem Grund gehe ich nicht zur Schule?
இவ்வாறு வினாவப்படும் பொழுது கருத்து ஒன்றேதான், ஏன் நீ பாடசாலைக்கு செல்லவில்லை? இத்தகைய வினா தொடர்களை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாக்கிய அமைப்புக்கு இலகுவாக இருக்கும். அதாவது ஒரு காரணத்துடன் அமைக்கப்படும் வாக்கியம். அதற்குரிய வினா ஏன் என வினாவப்படும். Warum, wieso, இப்ப நீங்க பார்த்தது. அதற்குரிய பதிலாக ஏனென்றால், ஏனென்றால் என்ற கருத்தை தரும் சொற்கள்
Denn, da, weil.
இப்ப Kausalsätze என்பது ஒரு காரணத்துடன் அமைந்த பதில் என பொருள் கொள்ளலாம். வேறும் சில உதாரணங்களை பார்ப்போம்.
Ich muss morgen nicht arbeiten.
நான் நாளைக்கு வேலைக்கு செல்ல தேவையில்லை. ஏன்?
Wieso muss ich morgen nicht arbeiten?
ஏன் நான் நாளைக்கு வேலைக்கு செல்ல தேவையில்லை?
Ich habe Urlaub.
எனக்கு விடுமுறை. இந்த இரண்டு Hauptsätzeயை denn என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இணைப்போம். முதலாவது முதன்மை வாக்கியம் மீண்டும் அவ்வாறே வரும். கொமா
Wieso muss ich morgen nicht arbeiten?
ஏனென்றால் denn.
Ich habe Urlaub.
இரண்டாவது பிரதான வாக்கியம் எந்தவித மாற்றமுமின்றி அப்படியே கீழே வந்துள்ளது. இரண்டு Hauptsätzeயை denn வைத்து இணைக்கும் பொழுது அதில் இடம்பெறும் மாற்றம் கொமா சேர்க்கப்படும், அதனுடன் denn இணையும். இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Lea macht eine Diät.
Lea டியேட்டில் இருக்கிறாள். ஏன்?
Weshalb macht Lea eine Diät?
ஏன் லேயா டயட்டில் இருக்கிறாள்?
Sie möchte abnehmen.
அவள் எடையை குறைக்க விரும்புகிறாள். இரண்டு Hauptsätze இணைப்போம் இப்பொழுது.
Lea macht eine Diät,
அப்படியே மீண்டும் அந்த வாக்கியம் வந்துள்ளது. கொமா ஏனென்றால்
denn sie möchte abnehmen.
மீண்டும் அவ்வாறே வந்துள்ளது. பாருங்கள், இந்த கட்டமைப்பை நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நுல் பொசிஷன் வெர்ப் இடம் மாற மாட்டாது, கொமா denn சேரும். denn என்ற வாக்கிய இணைப்பு போன்றே ஆடுசோ என்ற வாக்கிய இணைப்புகளும் அமைந்திருக்கும். Aber, denn, und, es, sondern, o, oder. இந்த வாக்கிய இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி வாக்கியங்கள் அமைக்கும் பொழுது இதே நடைமுறையையே பின்பற்ற வேண்டும். அதாவது நுல் பொசிஷன் வினைகள் இடம் மாறாது இரண்டாவது இடத்தில் நிலைத்து இருக்கும். இனி நாம் ஹப்சட்ஸ் நேபன்சட்ஸ் வாக்கிய இணைப்புகளை விளங்கிக் கொள்வோம். ஹப்சட்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே விளங்கிவிட்டது. நேபன்சட்ஸை அடுத்து பார்ப்போம். இதனை தமிழில் கலவை வாக்கியம் என்று கூறுவார்கள். ஏன்? நேபன்சட்ஸுக்கு வேர் வாக்கியத்தின் முடிவில் வரும். இதுதான் முக்கியம். கலவை வாக்கியத்தில் கவனிக்கப்பட வேண்டும்.
வாக்கிய இணைப்புக்கு weil என்ற சொல்லையும் da என்ற இணைப்புச் சொல்லையும் பயன்படுத்த போகின்றோம். இரண்டும் ஒரே பொருள்தான், ஏனென்றால் என்பதுதான் கருத்து. இப்பொழுது வாக்கியங்களை பார்ப்போம்.
Ich suche einen Stift.
நான் ஒரு பென்சிலை தேடுகிறேன். ஏன்?
Warum suche ich einen Stift?
ஏன் நான் ஒரு பென்சிலை தேடுகிறேன்?
Ich möchte einen Brief schreiben.
நான் ஒரு கடிதத்தை எழுத விரும்புகிறேன். இப்ப இந்த இரண்டு ஹப்செட்ஸையை weil வைத்து Nebensatzாக எழுதுவோம். எவ்வாறு?
Ich suche einen Stift.
Hauptsatz மீண்டும் அவ்வாறே வந்திருக்கிறது, கொமா. இனி Nebensatz எவ்வாறு? இணைப்புச் சொல் weil, ஏனென்றால்.
Warum suche ich einen Stift?
ஏனென்றால் இரண்டாவது பிரதான வாக்கியத்தில் உள்ள துணை வினை அது எங்கே வரப்போகிறது பாருங்கள்.
Weil ich einen Brief schreiben möchte.
Möchte என்பது துணைவினை. வினையோ அல்லது துணைவினையோ Nebensatzில் வாக்கியத்தின் இறுதி பகுதியில் அமைந்திருக்கும். இத்தகைய ஒரு நிலையைத்தான் Nebensatz என்று கூறுவார்கள். டா என்ற இணைப்புச் சொல்லுக்கும் இவ்வாறுதான் வாக்கிய அமைப்பு அமைந்திருக்கும். Nebensatzின் இறுதி பகுதியில் வினை அல்லது துணைவினை வரும். இதன் காரணமாகவே இந்த வாக்கிய இணைப்பை
Unterordnende Konjunktionen.
என அழைப்பர். கலவை வாக்கியம். இன்னும் ஒரு உதாரணத்தை கவனிப்போம்.
Tim ist gestresst.
Tim அழுத்தத்தில் இருக்கிறான். ஏன்?
Warum ist Tim gestresst?
ஏனென்றால்
Er muss sich auf eine wichtige Prüfung vorbereiten.
அவன் ஒரு முக்கிய பரீட்சைக்கு தயார்படுத்த வேண்டும். இதனை weil டா என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இணைப்போம். இவை இரண்டும் Hauptsatz. இரண்டாவது வாக்கியத்தை Nebensatzாக மாற்றி இணைத்தல் வேண்டும். பாருங்கள்.
Tim ist gestresst,
ஏன் டிம் அழுத்தத்தில் இருக்கிறான்? ஏனென்றால் இப்ப Nebensatz ஆக போகிறது. பாருங்கள், வினை வாக்கிய இறுதியில் அமையும். மற்றபடி எந்த மாற்றமும் இருக்காது, அப்படியே மீண்டும் வரும்.
weil er sich auf eine wichtige Prüfung vorbereiten muss.
Zweite Positionில் உள்ள muss வாக்கிய இறுதியில் வந்துள்ளது. Nebensatz. இதே முறைதான் டா என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்தும் பொழுதும் வாக்கிய அமைப்பு இருக்கும். இந்த வாக்கியத்தை நாங்கள் இடம் மாறியும் எழுத முடியும். அதாவது Nebensatzை முதலாவது இடத்துக்கும் Hauptsatzை இரண்டாவது இடத்திற்கும் கொண்டு வர முடியும். எவ்வாறு பாருங்கள்.
Weil bzw. da er sich auf eine wichtige Prüfung vorbereiten muss,
Hauptsatz எப்படி வரப்போறது? டிம் is gestresst தான் இதுல Hauptsatz. இங்கு வினை வாக்கியத்தின் தொடக்கத்தில் வரும்.
ist Gestresst.
இவ்வாறு Nebensatzஐ முதலாவதாகவும் Hauptsatzஐ இரண்டாவதாகவும் இணைக்கும் பொழுது Hauptsatzின் வினை முதலாவதாக அமைந்திருப்பதை காணலாம். இந்த முறையில் எழுதினாலும் இந்த வாக்கியம் சரியே. இன்னும் ஒரு உதாரணம்.
Martina rennt schnell zur Bushaltestelle.
Martina பேருந்து தரிப்பிடத்திற்கு வேகமாக ஓடுகிறாள். ஏன்?
Warum rennt sie schnell zur Bushaltestelle? Ihr Bus fährt gleich ab.
அவளுடைய பேருந்து சிறிது நேரத்தில் புறப்பட போகிறது. இங்கு இரண்டாவது வாக்கியத்தில் அப் fährt பிரிந்து வந்துள்ளது. Trennbare verb fährt ab என இரண்டாக பிரிந்துள்ளது. இரண்டாவது சட்ஸை நாம் Nebensatz ஆக்க வேண்டும். Weil da பயன்படுத்தி இதனை இணைப்போம்.
Martina rennt schnell zur Bushaltestelle, weil ihr Bus gleich abfährt.
இங்கு fährt ab என்ற trennbare verb வாக்கிய முடிவில் இணைந்து வந்துள்ளது. Ab fährt trennbare verb Nebensatzில் இறுதியில் சேர்ந்து வரும். இதனை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். அதே முறைதான் ட என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்தும் பொழுதும் வாக்கியத்தின் கட்டமைப்பு இவ்வாறே இருக்கும். அதாவது Nebensatzஐ முதலாவதாகவும் Hauptsatzஐ இரண்டாவதாகவும் மாற்றி எழுதுவோம்.
Weil bzw. da ihr Bus gleich abfährt, rennt Martina schnell zur Bushaltestelle.
இங்கு rennt Martina என வினை முதலாவதாக அமைந்திருக்கிறது. இப்பொழுது நேரடியாகவே வினாவை வினாவி வாக்கியத்தை இணைப்போம்.
Warum hast du keine Übungen gemacht?
ஏன் நீ பயிற்சிகளை செய்யவில்லை?
Da ich keine Lust habe,
ஏனென்றால் எனக்கு ஆர்வம் இல்லை. இது Nebensatz. Hauptsatz இரண்டாவது வாக்கியம் எவ்வாறு வரும்? அந்த வினாவிலிருந்தே பதிலை எடுக்கலாம். பாருங்கள், warum hast du என்று இருக்கிறது. அதனை நாம் habe ich keine Übungen gemacht என எழுத வேண்டும். இதனை மாற்றி எழுதுவோம். பாருங்கள் எவ்வாறு வரப்போகிறது? habe ich என்பது ich habe என வரும். வேறொரு மாற்றமும் இல்லை. Ich habe keine Übung gemacht, Komma Nebensatz.